அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எல்லாருமே வந்து அவசியமாக இதை தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 3ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளைக்கு பார்த்திங்கன்னா பிரதமை திதி இருக்குதுங்க. இப்போ நாளையிலேருந்து 9 நாட்கள் பார்த்திங்கன்னா நவராத்திரி நாட்களாக வந்து கொண்டாடுவோம். இதில் முதல் 3 நாட்கள் பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாட்டிற்கும், அடுத்த 3 நாட்கள் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும், அடுத்த 3 நாட்கள் பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவி வழிபாட்டிற்கும் உரிய நாளாக கருதப்படுது. இதில் 10வது நாள் தான் பார்த்திங்கன்னா விஜயதசமி, அதாவது தசமி திதியோட இந்த நவராத்திரியை வந்து நம்ம நிறைவு செஞ்சுக்குவோம். மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலும் அடிப்படை ஆதார சக்தி அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான். இந்த தெய்வங்கள் அனைத்தையும் நம் வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடும் விழா தான் இந்த நவராத்திரி நாட்கள். இந்த முதல் நாளில், அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா
அன்னை வந்து மகேஸ்வரியா காட்சி தருவாங்க.
அந்த தினத்தன்னைக்கு மல்லிகை வில்வம் கொண்டு அலங்கரிக்கணும். வெண்பொங்கல் நிவேதனம் வச்சு வழிபாடு வந்து செய்யணும். அடுத்து இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா கௌமாரி ரூபத்தில் இருப்பாங்க. அந்த நாளில் முல்லை துளசியால் அலங்காரம் செஞ்சு புளியோதரை நிவேதனம் செஞ்சு வழிபாடு செய்யணும். மூன்றாம் நாள் வாராகி அம்மாவாக காட்சி தருவாங்க. அந்த நாளில் செண்பகப்பூ மற்றும் சம்பங்கி வச்சு வழிபாடு செய்யணும். இந்த அன்னைக்கு நிவேதனமாக சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யலாம். நான்காம் நாள் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாக காட்சி தருவாங்க. அந்த நாளில் நம்ம மல்லிகை பூக்களால் அலங்காரம் செஞ்சு சுத்த அன்னம் வந்து நிவேதனமாக வைக்கணும். அஞ்சாம் நாளில் வைஷ்ணவி தேவியாக காட்சி தருவாங்க. அந்த நாளில் முல்லைப்பூ அலங்காரம் செஞ்சு தயிர் சாதம் வச்சு வழிபாடு செய்யணும். ஆறாவது நாள் இந்திராணியாக வந்து காட்சி கொடுப்பாங்க. அந்த நாளில் நம்ம ஜாதி மல்லி பூ வச்சு ஏதேனும் ஒரு இனிப்பு நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யலாம். ஏழாம் நாளில் சரஸ்வதி தேவியாக வந்து காட்சி தருவாங்க. அந்த நாளில் தாளம்பூ சூட்டி தும்பை இலைகளால் அர்ச்சனை செய்யணும். எலுமிச்சை சாதம் வந்து நிவேதனமாக வைக்கணும். எட்டாம் நாளில் நரசிம்ஹி ரூபத்தில் காட்சி தருவாங்க. இந்த நாளில் அவங்களுக்கு பன்னீர் ரோஜா சூட்டி வழிபாடு செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். ஒன்பதாவது நாள் சாமுண்டியாக காட்சி தருவாங்க. இன்றைய நாளில் பால் பாயாசம் நிவேதனம் வச்சு தாமரை மலர்களால் அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்களை வந்து நமக்கு தருவாங்க. இந்த நவராத்திரி நாட்களில் பார்த்திங்கன்னா கொலு அமைக்கும் பழக்கம் நிறைய வீடுகளில் வந்து இருக்கும். ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா கொலு வைக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்க கட்டாயம் வந்து கொலு அமைச்சு அந்த 9 நாட்களும் வீட்டுக்கு வந்து சின்ன சின்ன குழந்தைங்களையும் கூப்பிடுவாங்க, சுமங்கலி பெண்களையும் கூப்பிட்டு அங்கே வந்துட்டு சின்னதாக அளவுக்குள்ள ஒரு நாட்டியம் நடக்கும். பாடல்கள் எல்லாம் பாடிட்டு அங்கே பூஜையெல்லாம் முடிந்த பிறகு ஏதாவது ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுத்து வீட்டுக்கு வந்து அனுப்புவாங்க. இது 9 நாட்களுமே வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அந்த 9 நாட்களும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த சின்ன குழந்தைங்களாகட்டும், கன்னி பெண்களாகட்டும், சுமங்கலி பெண்களாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியராகவே ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது முப்பெரும் தேவியர் தான் அந்த ரூபத்தில் நம்முடைய வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஏற்கனவே கொலு வைக்கிறவங்களுக்கு எப்படி வைக்கணும் அப்படின்னு வந்து தெரியும். தெரியாதவங்களுக்காக நான் இப்போ சொல்கிறேன். இது வந்து நீங்கள் 5, 7, 9 அப்படிங்கிற ஒற்றைப்படையில் வரிசையில் வந்துட்டு அமைக்கணுங்க. கொலு வைக்கும்போது முதல் படியில் ஓரறிவு கொண்டவைகளான புல், பூண்டு, செடி, கொடி, தாவர வகைகளை வந்து வைக்கணும். ரெண்டாவது படியில் அறிவு கொண்ட பிராணிகளின் பொம்மைகள், சிப்பி, சங்கு போன்றவற்றை இடம்பெற செய்யணும். மூன்றாவது படியில் மூன்றறிவு கொண்ட எறும்பு, கரையான் பொம்மைகளை வைக்கணும். நான்காவது படியில் 4 அறிவு கொண்ட உயிரினங்களான நண்டு, வண்டு போன்ற ஜீவராசிகளின் பொம்மைகளை வந்து இடம்பெற வைக்கணும். அஞ்சாவது படியில் 5 அறிவு கொண்ட விலங்குகள் மற்றும் பறவைகள் போன்றவற்றின் பொம்மைகளை வைக்கணும். ஆறாவது படியில் ஆறறிவு கொண்ட மனித பொம்மைகள் மற்றும் நம்முடைய நாட்டிற்காக உழைத்த தலைவர் தலைவிகளின் பொம்மைகள் வந்து வைக்கணும். ஏழாவது படியில் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட மகான்களின் பொம்மைகள் வந்து வைக்கணும். அதாவது ராகவேந்திரர், சாய்பாபா இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். எட்டாவது படியில் தேவர்களின் உருவங்கள், தெய்வங்கள், நவகிரகங்களின் பொம்மைகளை வந்து வைக்கணும். ஒன்பதாவது படியில் பிரம்மா, சிவன், விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகையும் வந்து வைக்கணும். மேலும் அவர்களின் துணைவியரான சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை அவங்களுடைய உருவங்களையும் வைக்கணும். இவங்க கூட சேர்த்து முழு முக்கியமான விநாயக பெருமானையும் ஆதிபராசக்தியும் அவசியம் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யணும். உங்கள் வீட்டில் ஏற்கனவே கொலு பொம்மைகள் வந்து பழையது வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து நல்லா தூய்மைப்படுத்தி வச்சுக்கோங்க. நாளை வந்து இதை நீங்கள் நல்லபடியாக வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பழசு வச்சுருந்தாலும் புதுசாக 1-2 பொம்மைகளாவது வாங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் சில விசேஷமான பொம்மை செட்டெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். எப்படி கார்த்திகை மாதத்தில் பழைய அகல் விளக்கு இருந்தாலும் நம்ம அதையும் பயன்படுத்துவோம், அது கூடவே சேர்த்து புதுசாக கொஞ்சம் வாங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் இதுக்கும் வந்து ஏதானும் ஒரு 1-2 பொம்மைகளாவது நீங்கள் வாங்கி வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். 10வது நாள் அந்த தசமி திதியெல்லாம் வழிபாடு செஞ்ச பிறகு அந்த பொம்மைகளை எல்லாம் நீங்கள் வந்து பத்திரப்படுத்தணும். நல்ல ஒரு நியூஸ் பேப்பர் சுற்றி பத்திரமா ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ளே வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அடுத்த ஆண்டு நம்ம இதே போல் கொலு வைப்பதற்கு நல்ல ஒரு ஏதுவாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் கொலு வச்சு வழிபாடு செய்கிறவங்க செஞ்சுக்குவாங்க. எங்களுக்கு அந்த பழக்கமே இல்லை, இருந்தாலும் நவராத்திரி அன்னைக்கு ஏதாவது ஒன்று நாங்கள் சிறப்பாக செய்யணும், முப்பெரும் தேவியருடைய அருளாசி எங்களுக்கு கிடைக்கணும், எங்கள் குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா சரிவர படிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு கல்வி அறிவு வேணும், வீட்டில் வந்து செல்வம் தங்க மாட்டேங்குது, அதனால் எங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் வேண்டும், மேலும் மனதில் தேவையில்லாத பயம் குழப்பங்கள்லாம் வந்துட்டே இருக்குது, நோய் ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டே இருக்குது, எங்களுக்கு அன்னை பராசக்தியின் அருள் பரிபூர்ணமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லித்தர இந்த மூன்றே மூன்று வார்த்தையை, அதாவது 3 மந்திரத்தை, ரெண்டே எழுத்து தான் வரும், இதை வந்துட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு 3 முறையாவது மொத்தம் 9 நாட்கள் உச்சரிச்சிங்கன்னாவே நவராத்திரி வழிபாடு நீங்கள் கொலு வச்சு வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லித்தர இந்த மந்திரத்தை நீங்கள் நாளைக்கு இரவு 12 மணிக்குள்ளே மொத்தம் 3 முறை வந்து சொல்லிடுங்க. அப்படியே தொடர்ந்து 9 நாட்களும், அதாவது 10 நாட்களுமே நீங்கள் சொல்லலாம். விஜயதசமி வந்து நம்மளுக்கு அக்டோபர் 12ஆம் தேதி வருது. அப்போ நாளைக்கு 3ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் ஒரு நாளைக்கு 3 முறை வீதமாவது நீங்கள் குறைந்தபட்சம் சொல்வது நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். முடிஞ்சால் தூங்கி எழுந்ததும் காலையில் உங்களுடைய உள்ளங்கையை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுடைய உள்ளங்கையை பார்க்கறது நல்ல பலனை கொடுக்கும். சரி, இப்போ அந்த மந்திரம் என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். இதில் முதல்ல துர்கா தேவிக்கு உரிய க்ரீம் அப்படிங்கிற மந்திரம். க்ரீம்னு சொல்லலாம், ஹ்ரீம்னு சொல்லலாம், நீங்கள் எப்படி வேணாலும் உச்சரிங்க, க்ரீம் அப்படின்னு கூட சொல்லுங்கள். அடுத்தது மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரம், இது எல்லாருக்குமே வந்துட்டு தெரிஞ்ச மந்திரம் தான், ஸ்ரீம். அடுத்து சரஸ்வதி தேவியாருக்கு உண்டான மந்திரம், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம். அப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த 3 மந்திரங்கள் என்னது? ஹ்ரீம் ஸ்ரீம் I'm, ஹ்ரீம் ஸ்ரீம் I'm, ஹ்ரீம் ஸ்ரீம் I'm. இதுதாங்க, இவ்வளவே தான் சொல்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். 3 முறை நீங்கள் சொன்னீங்கன்னா கூட போதும். பெரிய அளவில் கொலு வைக்க முடியல, பூஜைகள் செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இந்த மந்திரத்தை சொல்லியே நல்ல பலனை வந்து அடைய முடியும். அதனால் யாருமே மிஸ் பண்ணாமல் சொல்லுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது நாளைக்கு தான் பார்க்குறீங்க, நாளை கழித்து தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பார்த்து அன்னைக்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.